பார்க்க போறோம்.
செட்டைகளின் கீழே வந்தால் என்ன நடக்கும்?
செட்டைகளின் கீழே வந்தா என்ன என்ன பார்க்க போறோம்?
என்ன பார்க்க போகிறோம்? செட்டைகளின் கீழ் வந்தால் என்ன நடக்கும்?
செட்டைகளின் கீழ் வந்தா என்ன நடக்கும்?
அஞ்சு காரியங்களை நான் டக்கு டக்குன்னு சொல்லுவேன்.
அஞ்சு காரியங்களை நான் டக்கு டக்குன்னு சொல்லுவேன்.
அதற்கு பின்பு சேனையாய் எழும்போது எப்படி அப்படிங்கிற தொடக்க பகுதியை நான் இன்னைக்கு சொல்லி நாம் கொஞ்சம் கூட உள்ளே போகணும்.
அதற்கு சேனையாய் எழும்போது எப்படி அப்படிங்கிற தொடக்க பகுதியை நான் இன்னைக்கு சொல்லி நாம கொஞ்சம் கூட உள்ள போகணும்.
செட்டைகளின் கீழ் வந்தால் என்ன நடக்கும்?
செட்டைகளின் கீழ் வந்தா என்ன நடக்கும்?
ரூத்து ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
ரூத்து ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
உன் செய்கைக்கு தக்க பலனை
செய்கைக்கு தக்க பலன்
செய்கைக்கு தக்க பலன்
கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக.
போதும். அப்போ கர்த்தருடைய செட்டைகளின் கீழே வந்தால் என்ன கிடைக்கும்?
போதும். இப்ப கர்த்தருடைய செட்டைகளின் கீழே வந்தா என்ன கிடைக்கும்?
செய்கைக்கு
தக்க பலன்.
செய்கைக்கு தக்க பலன்.
தக்க பலன். செய்கைக்கு தக்க பலனை மூணா பிரிக்கலாம்.
செய்கைக்கு தக்க பலனை மூணா செய்கைக்கு தக்க
செய்கைக்கு தக்க பலனை எத்தனையா பிரிக்கலாம்?
மூணா.
பலனை எத்தனையா பிரிக்கலாம்?
மூணா பிரிக்கலாம்.
மூணா பிரிக்கலாம்.
ஒன்று, நான் அது இங்கிலீஷில் எல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியுமான்னு தெரியல, அதனால தான் இங்கிலீஷில் சொல்லலை.
ஒண்ணு, நான் அது இங்கிலீஷில் எல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியுமான்னு தெரியல, அதனால நான் இங்கிலீஷில் சொல்றேன்.
பதினெட்டாம் சங்கீதம் இருபதாவது வசனம்,
பதினெட்டாம் சங்கீதம் இருபதாவது வசனம்,
கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார், என் கைகளின் சுத்தத்துக்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார்.
இருபத்தி நாலாவது வசனம்.
இருபத்தி நாலாவது வசனம்.
ஆகையால் கர்த்தர் என் நீதிக்கு தம்முடைய கண்களுக்கு முன்னிருக்கிற எல்லா கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு பலனளித்தார்.
தக்க பலன் சொல்லுங்க, தக்க பலன்.
தக்க பலன் சொல்லுங்க, தக்க பலன்.
அப்போ கர்த்தருடைய செட்டைகளின் கீழே நாம் வந்தால் நமக்கு முதல்ல என்ன கிடைக்கும்?
அப்போ கர்த்தருடைய செட்டைகளின் கீழே நாம வந்தா நமக்கு முதல்ல என்ன கிடைக்கும்?
தக்க பலன்.
தக்க பலன். ரெண்டு,
தக்க பலன். ரெண்டு,
யாத்திரையாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனம்.
யாத்திரையாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனம்.
அவன் திருடின மாடாவது கழுதையாவது ஆடாவது உயிருடனே அவன் கையில் பிடிக்கப்ப கண்டுபிடிக்கப்பட்டால் ரெட்டிப்பாய் அவன் கொடுக்க வேண்டும்.
ம் சொல்லுங்க. ஒன்று தக்க பலன், ரெண்டு
சொல்லுங்க. ஒண்ணு, தக்க பலன்.
ரெட்டிப்பாய்.
ரெண்டு, ரெட்டிப்பாய்.
ரெட்டிப்பாய், மூணு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம்
மூணு, இருபத்தி ரெண்டாம் அதிகாரம்
ஒன்னாவது வசனம்.
ஒருவன் ஒரு மாட்டையாவது ஒருவன் ஆட்டையாவது திருடி அதை கொன்றால் அல்லது அதை விற்றால் அவன் அந்த மாட்டுக்கு ஐந்து மாடுகளையோ அந்த ஆட்டுக்கு நாலு ஆடுகளையோ பதிலாக கொடுக்க கடவன்.
ஒன்னாவது வசனம்.
எத்தனை மடங்கு?
எத்தனை மடங்கு?
நாலு,
அஞ்சு மடங்கு.
அஞ்சு.
நீங்கள் ஒரு ஆடு வளர்த்திட்டு இருந்தீங்க, காலையில் எழும்பி பார்த்தா ஆட்டை காணல, ஆட்டை காணல.
நீங்க ஒரு ஆடு வளர்த்திட்டு இருந்தீங்க, காலையில எழுப்பி பார்த்தா ஆட்டை காணல, ஆட்டை காணல.
ஒருத்தன் திருடிட்டு போனான்.
ஒருத்தன் திருடிட்டு போனான்.
திருடனை பிடிச்சாச்சு, திருடனை பிடிச்சாச்சு.
திருடனை பிடிச்சாச்சு, திருடனை பிடிச்சாச்சு.
இப்போ உங்களுக்கு எத்தனை ஆடு கிடைக்கும்?
இப்போ உங்களுக்கு எத்தனை ஆடு கிடைக்கும்?
அஞ்சு,
ரெண்டு.
ரெண்டு.
எத்தனை?
ரெண்டு.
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 ஒருத்தவங்க மாடை திருடிட்டு போனாய், திருடனவனை கிடச்சி, ஆனால் திருடனவன் கொலை பண்ணிட்டான் மாட்டை.
ஒருத்தவங்க மாடை திருடிட்டு போனாய், திருடனவனை கிடைச்சு, ஆனா திருடனவன் கொலை பண்ணிட்டான்.
இப்போ உங்களுக்கு எத்தனை கிடைக்கும்?
இப்போ உங்களுக்கு எத்தனை கிடைக்கும்?
அஞ்சு மடங்கு.
அஞ்சு
எத்தனை?
அஞ்சு
எத்தனை?
ஒன்று செய்கைக்கு தக்க பலன்,
ஒன்று செய்கைக்கு தக்க பலன்,
பலன் ரெட்டிப்பா
ரெண்டு செய்கையின் ரெண்டு மடங்கு, மூணு
ரெண்டு செய்கையின் ரெண்டு மடங்கு,
ஐந்து.
செய்கையின் அஞ்சு மடங்கு.
மூணு செய்கையின் அஞ்சு மடங்கு.
இனி ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் வாருங்க, அங்கே என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்க.
ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல வாருங்க, அங்க என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்க.
ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் ஆழமான ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு, அதையும் கூட சொல்லிட்டு நம்ம டக்கு டக்குன்னு முன்ன போகலாம்.
ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல ஆழமான ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு, அதையும் கூட சொல்லிட்டு நம்ம டக்கு டக்குன்னு போகலாம்.
ஆதியாகமத்தின் புஸ்தகம் அதனுடைய இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
ஆதியாகமத்தின் புஸ்தகம் அதனுடைய இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான்.
அப்போ உண்மையா நீங்க கர்த்தருடைய செட்டைக்குள்ள வந்திருந்தா, உண்மையா, எப்படி
அப்போ உண்மையா நீங்க கர்த்தருடைய செட்டைக்குள்ள வந்திருந்தா, உண்மையா
உண்மையா
உண்மையா நீங்க கர்த்தருடைய செட்டைக்குள்ள வந்திருந்து நான் இழந்து போனேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு முதல்ல என்ன கிடைக்கும்?
உண்மையா நீங்க கர்த்தருடைய செட்டைக்குள்ள வந்திருந்து நான் இழந்து போனேன் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு முதல்ல என்ன கிடைக்கும்?
செய்கைக்கு தக்க
தக்க பலன்
செய்கைக்கு தக்க பலன்.
பலன். இல்லை என் கையில இருந்தது சத்துரு திருடிட்டான் அப்படின்னா எவ்வளவு கிடைக்கும்?
இல்ல என் கையில இருந்தது சத்துரு திருடிட்டான் அப்படின்னா எவ்வளவு கிடைக்கும்?
ரெண்டு மடங்கு.
ரெண்டு பலன்,
ரெண்டு மடங்கு.
இல்லை திருடி கொண்டு போனது சத்துரு கொலை பண்ணிட்டான் அப்படின்னா எத்தனை மடங்கு
இல்ல திருடி கொண்டு போனது சத்துரு கொலை பண்ணிட்டான்
ஐந்து
கிடைக்கும்?
அப்படின்னா எத்தனை
மடங்கு,
அஞ்சு மடங்கு.
மடங்கு கிடைக்கும்?
நான் தேசத்துல விதைத்து கொண்டு காத்திருக்கிறேன் அப்படின்னா எத்தனை மடங்கு
அஞ்சு மடங்கு. நான் தேசத்துல விதைத்து கொண்டு காத்திருக்கிறேன்
நூறு மடங்கு.
கிடைக்கும்? நூறு மடங்கு.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. தயவு செஞ்சு சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன், பாவத்தின் மாயையான நிழலை பின்பற்றி ஓடாதுங்க.
ஹல்லேலூயா. தயவு செஞ்சு சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன், பாவத்தின் மாயையான நிழலை பின்பற்றி ஓடாதுங்க.
உலகத்தின் மாயைகள் தருகிற சுகத்தை பின்பற்றி ஓடாதுங்க.
உலகத்தின் மாயைகள் தருகிற சுகத்தை பின்பற்றி ஓடாதுங்க.
அவருடைய சட்டைகளின் கீழ் வந்த நமக்கு செய்கைக்கு தக்க பலன் உண்டு.
அவருடைய சட்டைகளின் கீழ் வந்த நமக்கு தக்க பலன் உண்டு.
ஆராதனைக்கு இந்த சாயங்காலத்துல வந்த தெய்வ பிள்ளையே, துன்பத்தின் நடுவில் தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ பிள்ளையே, அவமானப்பட்டு கேவலப்பட்டு பைபிளை எடுத்துக்கொண்டு நடந்து வந்து வந்து தேசத்துல கேவலப்படுற தேவ பிள்ளையே, உன் செய்கைக்கு தக்க பலன், உன் செய்கைக்கு ரெண்டு மடங்கு பலன், உன் செய்கைக்கு அஞ்சு மடங்கு பலன், உன் செய்கைக்கு நூறு மடங்கு பலன்.
ஆராதனை வந்த தெய்வ பிள்ளையே, ஆராதிக்கிற தேவ பிள்ளையே, அவமானப்பட்டு கேவலப்பட்டு பைபிளை நடந்து வந்து தேவ பிள்ளையே, தக்க பலன், ரெண்டு மடங்கு பலன், அஞ்சு மடங்கு பலன், நூறு மடங்கு பலன்.
ரெண்டு நிமிஷம் கை தட்டி வாயை திறந்து அத்தனை பேர் உன் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க.
மகிமைப்படுத்துங்க.
உன் கையில இருந்ததை சத்துரு வலுக்கட்டாயமை திருடி கொண்டு போனால் ரெண்டு மடங்கு வருகிறது. உன் கையில இருந்தது பிடுங்கப்பட்டு கொல்லப்பட்டால் ஐந்து மடங்கு வருகிறது. கையில இருந்து நீ விதைத்து விட்டால் நூறு மடங்கு வருகிறது. ஏன்னா நீ இருக்கிறது அவருடைய சட்டைகளின் கீழ். அவருடைய சட்டைகளின் கீழ் வந்த உனக்கு அவராலே தக்க பலன், தக்க பலன்.
கவனிங்க கவனிங்க.
கவனிங்க கவனிங்க.
அப்போ அவருடைய செட்டைகளின் கீழே வந்திருந்தா வர முதல் ஆசீர்வாதம் தக்க பலன் கிடைக்கும்.
அப்போ அவருடைய செட்டைகளின் கீழே வந்திருந்தா வர முதல் ஆசீர்வாதம் தக்க பலன் கிடைக்கும்.
என்ன கிடைக்கும்? ஒரு மணி நேரம் முழங்கால நின்னு தேவனை ஆராதித்தா தக்க பலன்.
ஒரு மணி நேரம் முழங்கால தேவன்
ஒரு நாள் ஒரு நேரம் உணவை ஒதுக்கி வச்சா தக்க பலன்.
ஒரு நாள் ஒரு நேரம் உணவை ஒதுக்கி வைத்தால் தக்க பலன்.
தேசத்துக்காக அழுது கதர்னா தக்க பலன்.
தக்க பலன்.
வேதத்தை எடுத்துக்கொண்டு வந்ததுக்காக அவமானப்பட்டால் தக்க பலன். சபையில வந்து தெய்வத்தை ஆராதிச்சதற்காக நஷ்டப்பட்டால் தக்க பலன்.
பலன்.
தெய்வத்தை தேடி வந்ததுக்காக கேவலப்பட்டால் தக்க பலன்.
தக்க பலன்.
ஏன்னா சபை என்பது என்ன தெரியுமா? அவருடைய செட்டை. அவருடைய செட்டையின் கீழ் வந்த உனக்கு அவராலே தக்க பலன்.
அவராலே தக்க பலன்.
ஒரு தடவை கூட அந்த வசனத்தை வாசிங்க, ஒரு தடவை கூட வாசிங்க.
ஒரு தடவை கூட அந்த வசனத்தை ஒரு தடவை கூட
ரூத்தின் புஸ்தகம்.
உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக.
வாசிங்க. ரூத்தின் புஸ்தகம்.
ம்
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றார்.
ம் சொல்லுங்க, நிறைவான பலன்.
நிறைவான பலன்.
முதல்ல என்ன பலன்?
முதல்ல என்ன பலன்?
தக்க பலன்,
முதல்ல என்ன பலன்?
முதல்ல
தக்க பலன்.
தக்க பலன்.
என்ன பலன்?
ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ண ஆண்டவரே.
தக்க பலன். ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ண ஆண்டவரே.
அப்ப கர்த்தர் சொல்றார், ஏன் செட்டையில வந்து இருந்த?
அப்ப கர்த்தர் சொல்றார், ஏன் செட்டையில வந்து இருந்த?
தக்க பலன்.
தக்க பலன்.
ஆண்டவரே கூட்டம் முடிஞ்சு வீட்டுக்கு போனேன், நியாயமாய் கிடைக்க வேண்டிய நன்மைகளை பிடிச்சு வச்சிருக்கு.
ஆண்டவரே, கூட்டம் முடிஞ்சு வீட்டுக்கு போனேன், நியாயமாய் கிடைக்க வேண்டிய நன்மைகளை பிடிச்சு வச்சிருக்கு.
ஆண்டவர் சொன்னார், ஏன் செட்டையில இல்லையே வந்த?
ஆண்டவர் சொன்னார், ஏன் செட்டையில தக்க பலன்.
தக்க பலன். ஆண்டவரே நான் ஆலயத்துக்கு வரும்ப வீட்டில் இருந்த சில பொருட்களை திருடி விட்டார்கள்.
ஆண்டவரே, நான் ஆலயத்துக்கு வரும்ப வீட்டுல இருந்த பொருட்களை திருடி விட்டார்கள்.
ஆண்டவர் சொல்றார், ஏன் செட்டையில இல்லையே வந்த?
ஆண்டவர் சொன்னார், ஏன் செட்டையில
தக்க பலன். தக்க பலன் எவ்வளவு தெரியுமா?
பலன் எவ்வளவு தெரியுமா?
தக்க பலன் எவ்வளவு தெரியுமா?
பலன் எவ்வளவு
தக்க பலன் எவ்வளவு தெரியுமா? ரெண்டு மடங்கு, அஞ்சு மடங்கு, நூறு மடங்கு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரெண்டாவது சொல்றாரு, அவருடைய செட்டைகளின் கீழ் வந்த உனக்கு தக்க பலன் மட்டுமில்ல, நிறைவான பலன்.
இரண்டாவது சொல்றாரு, அவருடைய சட்டைகளின் கீழ் வந்த உனக்கு தக்க பலன் மட்டும்
போதும் ஆண்டவரேன்னு சொல்லுகிற அளவு கர்த்தர் உங்களை நடத்த முடியும்.
போதும் ஆண்டவரே
கை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
சொல்லுங்க.
இனி நிறைவான பலன் என்ன என்ன?
நிறைவான பலன் என்ன?
ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம்.
ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம்.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமோ உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார்.
இங்கிலீஷ் பைபிள் போட வேண்டாம்.
இங்கிலீஷ் பைபிள் போட வேண்டாம்.
யாராவது ஒரு ஆள் நான் உனக்கு மகா பெரிய பலனாயிருக்கிறேங்கிறத ஒன்று டிரான்ஸ்லேட் பண்ணுங்க இங்கிலீஷில்.
யாராவது ஒரு ஆள் மகா பெரிய பலனாயிருக்கிறேங்கிறத டிரான்ஸ்லேட் பண்ணுங்க இங்கிலீஷ்ல.
ம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. நான் ஐயாம், நான் ஐயாம், உனக்கு யுவர்
டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. நான் ஐயாம், நான் ஐயாம், உனக்கு யுவர்
மகா பெரிய கிரேட்
மகா பெரிய கிரேட்
சேலரி.
சேலரி.
என்ன சொல்லுங்க?
என்ன சொல்லுங்க?
காட்.
God
ஐயோ மெதுவா மெதுவா கர்த்தாவே. God is my salary.
God is my salary.
போதும். ஒருத்தன் கல்யாணம் பார்க்க போனானா, ஒருத்தன் கல்யாணம் பார்க்க போனானா.
ஒருத்தன் கல்யாணம் பார்க்க போனானா ஒருத்தன் கல்யாணம் பார்க்க போனானா
சிரிச்சு முடியுங்க, அப்புறம் நான் சொல்லல.
சிரிச்சு முடியுங்க, அப்புறம் தான் கல்யாணம்னு சொன்னாலே
கல்யாணம்னு சொன்னாலே சிரிக்குது. ஐயோ ஐயா, உண்மையில் எனக்கு என்னன்னு தெரியல. நானும் பெண்ணு கட்டினேன்.
எனக்கு என்னன்னு தெரியல, நானும் பெண்ணு கட்டினேன்.
நான் அக்கா உன்னத பாட்டு கிளாஸ் எடுப்பேன்.
நான் உன்னத பாட்டு கிளாஸ் எடுப்பேன்.
உன்னத பாட்டு கிளாஸ் எடுக்கும் ஒரு பிள்ளைகள் கூட லீவ் எடுக்காது.
உன்னத பாட்டு கிளாஸ் ஒரு பிள்ளைகள் கூட லீவ் எடுக்கும்.
கிளாஸ் எடுக்கிற எனக்கு தெரியல அதுக்குள்ள என்ன இருக்குன்னு.
கிளாஸ் எடுக்கிற எனக்கு தெரியல அதுக்குள்ள என்ன இருக்குன்னு.
ஆனா ஃபுல் ப்ரெசன்ட் நூற்றுக்கு நூறு கரெக்டாக வந்துடும்.
ஆனா ஃபுல் பிரசன்ட் நூற்றுக்கு நூறு கரெக்டா வந்து சரி, சிரிச்சு முடிஞ்சில்லையா?
சரி, சிரிச்சு முடிஞ்சில்லையா? ஆ, ஒரு பெண்ணுக்கு பையனை பார்க்க போச்சு.
ஒரு பெண்ணுக்கு பையனை பார்க்க போச்சு.
அப்போது பையன் வீட்டுக்காரங்க சொல்லணும், பையனை குறித்து ரொம்ப விசாரிக்க வேண்டாம், பையனை குறித்து ரொம்ப விசாரிக்க வேண்டாம்.
அப்போ பையன் வீட்டுக்காரங்க பையனை குறித்து ரொம்ப விசாரிக்க வேண்டாம், பையனை குறித்து ரொம்ப விசாரிக்க சிம்பிளா சிம்பிளா சொல்லணும்னா பையன் தூங்குறது பணத்துக்கு மேல, பையன் தூங்குறது பணத்துக்கு மேல, பையன் உட்கார்ந்து இருக்கிறது பணத்துக்கு மேல, பையன் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறது பணத்துக்கு.
சிம்பிளாக சொல்லணும்னா சிம்பிளாக சொல்லணும்னா பையன் தூங்குறது பணத்துக்கு மேலே, பையன் தூங்குறது பணத்துக்கு மேலே, பையன் உட்கார்ந்துருக்கிறது பணத்துக்கு மேலே, பையன் இருபத்தி நாலு மணி நேரம் அவன் இருக்கிறது பணத்துக்கு மேலே. இதுக்கு மேலே என்ன விசாரிக்கணும் இல்லையா?
இதுக்கு மேல என்ன விசாரிக்கணும் இல்லையா?
நம்ம படிக்கிறது என்னத்துக்கு தான்?
நம்ம படிக்கிறது என்னத்துக்கு வேலைக்கு போறது என்னத்துக்கு தான்?
பணத்துக்கு. வேலைக்கு போகிறது என்னத்துக்கு தான்? பணத்துக்கு. இவன் இருக்கிறதும் கிடக்கிறதும் ஜீவிக்கிறதும் சாப்பிட்றதும் எல்லாம் என்னத்துக்கு மேலே?
பணத்துக்கு. இவன் இருக்கிறது கிடக்கிறது சாப்பிட்றது எல்லாம் என்னத்துக்கு மேல?
பணத்துக்கு மேலே. தடால் புடால்னு ஒன்றும் விசாரிக்காமல் படபடா கல்யாணம் பண்ணி வச்சிடும்.
பணத்துக்கு மேல. தடால் புடால் விசாரிக்காம படபடா கல்யாணம் கல்யாணம் பண்ணின பிறகுதான் தெரியுது ஏடிஎம்ல செக்யூரிட்டி
கல்யாணம் பண்ணின பிறகுதான் தெரியுது ஏடிஎம்ல செக்யூரிட்டின்னு. இருக்கிறது
இருக்கிறது
இருக்கிறது சாப்பிட்றது கிடக்கிறது அஞ்சு பைசா உண்டா?
இருக்கிறது சாப்பிடுறது கிடக்கிறது அஞ்சு பைசா உண்டா?
கிருபை. நீங்க சிரிக்கலான்னு பார்த்து சிரிச்சுது.
சிரிக்கலான்னு பார்த்து சிரிச்சுது.
கர்த்தர் நல்லவர். ஒரு அல்லேலூயா உற்சாகமா சொல்லுங்க,
நல்லவர் சொல்லுங்க
சொல்லுங்க. God is my salary.
சொல்லுங்க, God is my salary.
வலது கையை உயர்த்தி பிடிங்க.
வலது கையை உயர்த்தி பிடி.
இந்த உலகத்தில் எனக்கு வருமானமே நீர்தான் ஆண்டவரேன்னு சொல்லுங்க.
உலகத்தில் எனக்கு வருமானம் ஆண்டவரேன்னு சொல்லுங்க.
வாயை திறந்து சொல்லுங்க.
வாயை திறந்து சொல்லுங்க.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி அவர், ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு பெரிய பலன், நான் உனக்கு பெரிய பலன், நான் உனக்கு பெரிய பலன்.
ஆபிரகாமுக்கு தரிசனம் அவர் ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு பெரிய பலன், நான் உனக்கு பெரிய, நான் உனக்கு பெரிய பலன்.
உங்க சம்பளத்தை சம்பளமா கர்த்தர் தரல, கர்த்தர் தான் உனக்கு சம்பளம். உனக்கு ஆசீர்வாதத்தை ஆசீர்வாதமா தரல, கர்த்தர் தான் உனக்கு ஆசீர்வாதம். உனக்கு வாழ்க்கைய வாழ்க்கையா தரல, கர்த்தர் தான் உனக்கு வாழ்க்கை. எத்தனை பேர் நன்றி சொல்றீங்க? எத்தனை பேர் நன்றி சொல்றீங்க? God is my salary, God is my everything. கை தட்ட முடிஞ்சவங்க கையை தட்டணும், வாயை திறக்க முடிஞ்சவங்க வாயை திறக்கணும். ஹல்லேலூயா. இந்த ஒரு ஆயுசுக்கு கர்த்தர் மட்டும் போதும், மட்டும் போதும். ஒரு மடங்கு, ரெண்டு மடங்கு, அஞ்சு மடங்கு, நூறு மடங்கு கிடையாது. அவருடைய செட்டைகளின் கீழ் வந்த உனக்கு நிறைவான பலன். இந்த முறை கூட்டம் முடிஞ்சு நீங்க எழும்பும்போ உங்க வீட்டுல நீங்க பார்க்க போறது நிறைவான சந்தோஷம், நிறைவான சமாதானம், நிறைவான ஆறுதல், நிறைவான கிருபை, நிறைவான அற்புதம். அற்புதம். ஈசாக்கு ஆபிரகாமிட்ட என்ன கேட்டான் தெரியுமா?
ஈசாக்கு ஆபிரகாமிட்ட என்ன கேட்டான் தெரியுமா?
கத்தி இருக்கிறது, விறகு இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, ஆட்டுக்குட்டி எங்கே?
கத்தி இருக்கிறது, விறகு இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, ஆட்டுக்குட்டி எங்கே?
ஆபிரகாம் என்ன பதில் சொன்னாரு?
ஆபிரகாம் என்ன பதில் சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
கர்த்தர் பார்த்து கொள்வார்.
அதுக்கு பைபிள்ல வேற ஒரு வார்த்தையும் கூட சொல்லியிருக்கு.
அதுக்கு பைபிள்ல வேற ஒரு வார்த்தையும் கூட சொல்லியிருக்கு.
யெகோவா, யெகோவா
யெகோவா,
ஈரே
சொல்லுங்க, யெகோவா,
யெகோவா, யெகோவா,
ஈரே
யெகோவா ஈரேன்னு சொன்னா எப்படி மொழிபெயர்த்திருக்கு தெரியுமா?
யெகோவா ஈரேன்னு சொன்னா எப்படி மொழிபெயர்த்திருக்கு தெரியுமா?
தேவன் பார்த்து கொள்வார்.
எல்லாம் பார்த்து கொள்வார்.
பார்த்துக் கொள்வார்.
கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும்.
கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்துக் கொள்ளப்படும்.
யெகோவா ஈரே என்கிற வார்த்தையினுடைய உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா?
யெகோவா ஈரேங்கிற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் தெரியுமா?
God is my provider இல்ல, God is my providence, God is my everything.
God is my provider. God is my God is my
கர்த்தரை கண்டுபிடிச்சேன் இல்லையா, அது மட்டும் என் வாழ்க்கையில போதும். கர்த்தரை கண்டுபிடிச்சேன் இல்லையா, அது மட்டும் என் வாழ்க்கையில போதும். கை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஏதோ கொஞ்சம் பிச்சைக்காரனுக்கு இருபத்தஞ்சு பைசா சில்லறைய கொடுத்து அவனை அனுப்பி விடுகிறது போல உன்னை அனுப்பிவிடும்படி அல்ல.
ஏதோ
உன்னை தம்முடைய சட்டைகளின் கீழே கொண்டு வந்தது, உன்னை தம்முடைய சட்டைகளின் கீழே கொண்டு வந்தது அவரிடத்திலிருந்து உனக்கு நிறைவான பலன், நிறைவான பலன். கைதட்டி உன் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. கைதட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. வாயை திறந்து ஆண்டவரை உயர்த்துங்க. உடரபா சந்தரபலபா ரியாந்தல் பிரௌடபரபலபா ஊடபல் கபரபலபரபலபா.
ஒரு பிரபலமான ஓவியர், அந்த பிரபலமான ஓவியர் ரோட்டு சைடில் உட்கார்ந்து படம் வரைஞ்சிட்டு இருப்பாரு.
ஒரு பிரபலமான ஓவியர், அந்த பிரபலமான ஓவியர் ரோட்டு சைடுல உட்கார்ந்து படம் வரைஞ்சிட்டு இருப்பார்.
அந்த படத்தை விருப்பப்படுற ஆட்கள் காசு கொடுத்து வாங்கிட்டு போகணும்.
அந்த படத்தை விருப்பப்படுற ஆட்கள் காசு கொடுத்து வாங்கிட்டு போகணும்.
ஒரு தடவை கோடிக்கணக்கில் ஆஸ்தி உள்ள ஒரு பையன் அவருக்கு பக்கத்தில் வரான்.
ஒரு தடவை கோடிக்கணக்கில் ஆஸ்தி உள்ள ஒரு பையன் அவருக்கு பக்கத்துல வரான்.
அவரை பக்கத்தில் வந்து அவரிடத்துல அஞ்சு நிமிஷம் நின்று பேசிட்டு அவருக்கு கொஞ்சம் காசு கொடுத்துட்டு போகிறான்.
அவரை பக்கத்துல வந்து அவரிடத்துல அஞ்சு நிமிஷம் நின்று பேசிட்டு அவருக்கு காசு கொடுத்துட்டு போறான்.
அவன் அடிக்கடி வருவான்.
அவன் அடிக்கடி வருவான்.
அவன் அடிக்கடி வந்து அவருக்கு ஏதாவது கொடுப்பான், போவான்.
அவன் அடிக்கடி வந்து அவருக்கு ஏதாவது கொடுப்பான், போவான்.
அவனை பற்றி ஒன்றுமே அவருக்கு தெரியாது,
அவனை பற்றி ஒண்ணுமே அவருக்கு தெரியாது,
ஒன்றுமே அவருக்கு தெரியாது.
ஒண்ணுமே அவருக்கு தெரியாது.
ஒரு நாள் அவன்கிட்ட அவர் சொன்னாரு, நான் யாரை பார்த்தாலும் அவங்கள அப்படியே தத்ரூபமாக படம் வரைவேன், ஒன்றை நான் வரையட்டா, நீ எனக்கு காசு ஒன்றும் தரண்டா, வரையட்டா.
ஒரு நாள் அவன்கிட்ட அவர் சொன்னாரு, நான் யாரை பார்த்தாலும் அவங்களை அப்படியே தத்ரூபமா படம் வரைவேன், ஒன்னு நான் வரையட்டா, காசு ஒன்றும் தரேன் வரையட்டா.
அவன் சரின்னு சொல்லி உட்கார்ந்து கொடுத்தான்.
அவன் சரின்னு சொல்லி உட்கார்ந்து கொடுத்தான்.
கொஞ்ச நேரத்தில் அவர் அவனை வரைஞ்சார், அசலாக வரைஞ்சார்.
கொஞ்ச நேரத்தில் அவர் அவனை வரைஞ்சாரு, அசலா வரைஞ்சார்.
வரைஞ்சு அவன் கையில் கொடுத்தாரு.
வரைஞ்சு அவன் கையில கொடுத்தாரு.
அவன் அந்த போட்டோவை கொண்டு தகப்பன் கையில கொடுத்தான்.
அவன் அந்த போட்டோவை கொண்டு தகப்பன் கையில கொடுத்தான்.
தகப்பனார் இதை பார்த்துட்டு அசந்துட்டாரு, பையனை அப்படி அச்சு அசலா வரைஞ்சிருக்கு.
தகப்பனார் இதை பார்த்துட்டு அசந்துட்டார், பையனை அப்படி அச்சு அசலா வரைஞ்சிருக்கு.
அவர் அதை வீட்டில் ஒரு முக்கியமான இடத்துல மாட்டி வச்சாரு.
அவர் அதை வீட்டுல ஒரு முக்கியமான இடத்துல மாட்டி வச்சாரு.
கொஞ்ச நாளா இந்த பையனை காணல.
கொஞ்ச நாளா இந்த பையனை காணல.
பையன் இப்போ இந்த ஓவியரை பார்க்க வாரதே இல்லை.
பையன் இப்ப இந்த ஓவியரை பார்க்க வாரதே இல்லை.
ஒரு மனசுல நினைக்கிறார், என்ன பண்ணலாம்.
மனசுல நினைக்கிறார், என்ன பண்ணலாம்.
கடைசியில் ஒரு முடிவெடுக்கிறார், யார்கிட்டையாவது இந்த அடையாளங்களை சொல்லி கேட்டு வீட்டுக்கு போகலாம்.
ஒரு முடிவு எடுக்கிறார், யார்கிட்டயாவது இந்த அடையாளங்களை சொல்லி கேட்டு வீட்டுக்கு போலாம்.
சரின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போறாரு.
சரின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போறாரு.
அவன் வீட்டுக்கு போகும்போ
அவன் வீட்டுக்கு போகும்போ
அந்த
அந்த
தகப்பன் வீட்டை ஏலம் விட போறாரு.
தகப்பன் வீட்டை ஏலம் விட போறாரு.
ஏலம் விட போற சரியான நேரத்தில் ஆக்கு இந்த ஆள் அங்க போனது.
ஏலம் விட போற சரியான நேரத்தில் இந்த ஆள் அங்க போனது.
ஏலம் விடுறதுல தகப்பன் கண்டிஷன் சொல்றாரு,
ஏலம் விடுறதுல தகப்பன் கண்டிஷன் சொல்றாரு,
முதல் முதல்ல ஏலம் விட போறது என் பையனோட படம், என் குமாரனுடைய படம்.
முதல் முதல்ல ஏலம் விட போறது என் பையனோட படம், என் குமாரனுடைய படம்.
அப்போ அந்த ஆள் அந்த ஓவியர் பக்கத்தில் ஆட்கள்கிட்ட கேட்கிறார், அந்த குமாரன் எங்க?
அப்போ அந்த ஆள் இந்த ஓவியர் பக்கத்துல ஆட்கள்கிட்ட கேட்கிறார், அந்த குமாரன் எங்க?
அவர் சொல்றாரு, குமாரன் இறந்துட்டான்.
சொல்றாரு, குமாரன் இறந்துட்டார்.
குமாரன் இறந்த வேதனையில தான் அவர் ஏலம் விடுறாரு எல்லாத்தையும்.
குமாரன் இறந்த வேதனையில தான் அவர் ஏலம் விடுறாரு எல்லாத்தையும்.
அந்த ஒரு படம் மட்டும் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால் அந்த படத்தை முதல்ல ஏலம் விடுறாரு.
ஒரு படம் மட்டும் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால அந்த படத்தை முதல்ல ஏலம் விடுறாரு.
அதுக்கு பிறகு வீட்டில் உள்ள விலையுள்ள பொருட்கள் எல்லாம் ஏலம் விட போறாரு.
பிறகு வீட்டில் உள்ள பொருட்கள் எல்லாம் ஏலம் விட போறாரு.
அந்த படத்தை எடுத்து காட்டிட்டு அந்த தகப்பன் கேட்கிறாரு, யாரோ ஒரு ஓவியன் என் மகனை பார்த்து தத்ரூபமா வரைஞ்ச படம், என் மகன் பார்வைக்கு இப்படிதான் இருப்பான், இந்த படத்தை ஏலம் விடுறேன், யாருக்கு வேணும்?
படத்தை எடுத்து காட்டிட்டு தகப்பன் கேட்கிறாரு, யாரோ ஒரு ஓவியம் மகனை பார்த்து தத்ரூபமா வரைஞ்ச படம், மகன் பார்வைக்கு இப்படிதான் இருப்பான், இந்த படத்தை ஏலம் விடுறேன், யாருக்கு வேணும்?
ஆட்கள் பீரோவும் வரும், கட்டிலும் வரும், பெரிய பெரிய பொருட்கள் வரும்.
ஆட்கள் பீரோவும் வரும், கட்டிலும் வரும், பெரிய பெரிய பொருட்கள் வரும்.
ஏலம் எடுத்துட்டு போகலான்னு பார்த்துருக்கிற ஆட்கள் அந்த பையனை ஏலம் எடுக்க, பையனுடைய போட்டோவை ஏலம் எடுக்க விரும்பல.
ஏலம் எடுத்துட்டு போகலான்னு பார்த்துருக்கிற ஆட்கள் அந்த பையனை ஏலம் எடுக்க, பையனுடைய போட்டோ ஏலம் எடுக்க விரும்பல.
ஓவியர் பார்த்துட்டு இருக்காரு, சே நான் வரைஞ்ச படம் ஆச்சே அப்படின்னு சொல்லி அவர் நின்றுட்டு ஒரு அமௌண்ட்டை சொன்னார்.
ஓவியர் பார்த்துட்டு இருக்காரு, சே நான் வரைஞ்ச படம் ஆச்சே அப்படின்னு சொல்லி அவர் நின்றுட்டு அமௌண்ட்டை சொன்னார், இந்த அமௌண்ட்டு தாரேன் தருவீங்களா?
இந்த அமௌண்ட்டு தாரேன் தருவீங்களா? யாருமே விலை சொல்லலை.
யாருமே விலை சொல்லல.
என் குமாரனுடைய படத்துக்கு நீயாவது ஒரு விலை சொன்னியே அப்படின்னு சொல்லி அந்த ஆளை கூப்பிட்டு படத்தை கொடுக்குறாரு.
குமாரனுடைய படத்துக்கு நீயாவது ஒரு விலை சொன்னியே அப்படின்னு சொல்லி அந்த ஆளை கூப்பிட்டு படத்தை கொடுக்குறாரு.
ரெண்டாவது கண்டிஷனை சொல்கிறாரு.
ரெண்டாவது கண்டிஷனை சொல்றாரு.
எனக்கு ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான் இருந்து.
ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தான் இருந்து, ஒன்று, முதல்ல என் மகனுடைய படத்தை ஏலம் விடணும்.
ஒன்று, முதல்ல என் மகனுடைய படத்தை ஏலம் விடணும். ரெண்டாவது கண்டிஷன், யார் விரும்பி வந்து என் மகனுடைய படத்தை ஏலம் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வீட்டை மொத்தமாக கொடுக்கணும்.
ரெண்டாவது கண்டிஷன், யார் விரும்பி வந்து மகனுடைய படத்தை ஏலம் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வீட்டை மொத்தமாக கொடுக்கணும்.
எத்தனை பேருக்கு புரியுது?
எத்தனை பேருக்கு புரியுது?
குமாரனை உடையவன் சகலத்தையும் உடையவன்.
குமாரனை சகலத்தையும் குமாரனை உடையவன் சகலத்தையும் உடையவன்.
குமாரனை உடையவன் சகலத்தையும் உடையவன். அவமானப்பட்டு கேவலப்பட்டு துயரப்பட்டு கடைசி துள்ளி ரத்தத்தையும் சிந்தினார் இல்லையா அந்த குமாரன்.
அவமானப்பட்டு கேவலப்பட்டு துயரப்பட்டு
அந்த குமாரனை மட்டும் கட்டியா பிடிங்க.
அந்த குமாரன், அந்த குமாரனை மட்டும் கெட்டியா பிடிங்க.
குமாரனை நீங்க பிடிச்சிட்டீங்கன்னா குமாரனை உடையவன் சகலத்தையும் உடையவன்.
குமாரனை நீங்க பிடிச்சிட்டீங்கன்னா குமாரனை
ஹல்லேலூயா. இயேசு போதும். கை உயர்த்தி சொல்லுங்க, இயேசு போதும், இயேசு போதும், இயேசு போதும். பொய்யான மாயையை பின்பற்றி மனுஷர்கள் அழிந்து போகிற உலகத்துல, தேவ கிருபை வீணாக்கப்படுகிற உலகத்துல எனக்கு நீர் மட்டும் போதும். கைதட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. இயேசு உங்க கூட உண்டு, எல்லாம் உங்க கூட உண்டு, கூட உண்டு. அப்போ ஒண்ணு தக்க பலன், ரெண்டு நிறைவான பலன், மூணு தொண்ணூற்றி ஒன்னாம் சங்கீதம் நேற்றைக்கு நம்ம சொல்லி முடித்தோம் இல்லையா?
அப்போ ஒண்ணு தக்க பலன், நிறைவான பலன். மூணு தொண்ணூற்றி ஒன்னாம் சங்கீதம் நேற்றைக்கு நம்ம சொல்லி முடித்தோம் இல்லையா?
அவருடைய செட்டைகளின் நிழல்ல வருகிறவர்களுக்கு பரிபூர்ண பாதுகாப்பு.
அவருடைய சட்டைகளின் நிழல்ல வருகிறவர்களுக்கு பரிபூர்ண பாதுகாப்பு.
கை உயர்த்தி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க.
கை உயர்த்தி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க.
அவருடைய சட்டை நிழல்ல வருகிறவர்களுக்கு பரிபூர்ண பாதுகாப்பு.
அவருடைய சட்டையின் நிழல்ல வருகிறவர்களுக்கு பரிபூர்ண பாதுகாப்பு.
நாலு, நாலாவது அவருடைய சட்டைகளின் கீழ் அவர்களுக்கு என்ன கிடைக்கும்?
நாலாவது அவருடைய சட்டைகளின் அவர்களுக்கு என்ன கிடைக்கும்?
மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனம்.
மல்கியா தீர்க்கதரிசி புஸ்தகம் நாலாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனம்.
மல்கியா நாலு ரெண்டு.
மல்கியா நாலு ரெண்டு.
அங்க என்ன சொல்லியிருக்கு தெரியுமா?
ஆனாலும் என் நாமத்துக்கு
ம்
சொல்லிருக்கு தெரியுமா?
பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும்.
ம் ம் அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும்.
அதன் ஆரோக்கியம் இருக்கும்.
அவருடைய செட்டைகளின் கீழே வந்து விட்டீங்கன்னா உங்க பலவீன சரீரம் தொடப்படுகிறது, உங்க பலவீன பகுதி தொடப்படுகிறது.
அவருடைய சட்டைகளின் கீழே வந்து விட்டீங்கன்னா உங்க பலவீன சரீரம் தொடப்படுகிறது, உங்க பலவீன பகுதி தொடப்படுகிறது.
இந்த ராத்திரி இந்த கூட்டத்துக்கு வீட்டில இருந்து கிளம்பி வரும்போ என்ன பலவீனத்தை சுமந்து கொண்டு நீங்க வந்தாலும் அவருடைய செட்டைகளின் கீழ் வந்த உனக்கு பூரண ஆரோக்கியம், பூரண ஆரோக்கியம்.
இந்த ராத்திரி இந்த கூட்டத்துக்கு வீட்டில இருந்து கிளம்பி வரும்போது என்ன பலவீனத்தை கொண்டு நீங்க வந்தாலும் அவருடைய சட்டைகளின் கீழ்
இப்பொழுது உங்க கட்ட அவிழ்கிறது, இப்பொழுது உங்க பலவீனத்தின் ஆவி உடைகிறது. கை தட்டி வாயை திறந்து அற்புதத்தை பெற்றுக்கொள். கவனிங்க, கவனிங்க, கவனிங்க.
கவனிங்க, கவனிங்க, கவனிங்க.
அஞ்சாவது, அவருடைய செட்டைகளின் கீழே என்ன உண்டு தெரியுமா?
அஞ்சாவது அவருடைய சட்டைகளின் கீழே என்ன உண்டு தெரியுமா?
நீதிமொழிகள் பதினாலு முப்பத்தி ரெண்டு.
நீதிமொழிகள் பதினாலு முப்பத்தி ரெண்டு.
நீதிமொழிகள் பதினாலு முப்பத்தி ரெண்டு.
நீதிமொழிகள் பதினாலு முப்பத்தி ரெண்டு.
துன்மார்க்கர் தன் தீமையிலே வாரிக்கொள்ளப்படுவான், நீதிமானோ தன் மரணத்திலே நம்பிக்கை உள்ளவன்.
ஆஹா, அவருடைய சட்டைகளின் கீழே வருகிற ஆட்களுக்கு என்ன உண்டு தெரியுமா?
அவருடைய சட்டைகளின் கீழே வருகிற ஆட்களுக்கு என்ன உண்டு தெரியுமா?
உலகத்துல எங்கேயும் கிடைக்காத ஒரு நம்பிக்கை.
உலகத்தில் எங்கேயும் கிடைக்காத ஒரு நம்பிக்கை.
சொல்லுங்க, சொல்லுங்க. தக்க பலன்.
சொல்லுங்க, சொல்லுங்க. தக்க பலன்,
மெதுவா மெதுவா. தக்க பலன்.
தக்க பலன்,
தக்க பலன்,
மெதுவா சொல்லுங்கன்னு. தக்க பலன்,
தக்க பலன்,
தக்க பலன்,
நிறைவான பலன்,
நிறைவான பலன்,
நிறைவான பலன்,
பூரண பாதுகாப்பு,
பூரண பாதுகாப்பு,
பூரண பாதுகாப்பு,
பூரண சுகம்,
பூரண சுகம்,
பூரண சுகம்,
நிறைவான நம்பிக்கை.
நிறைவான நம்பிக்கை.
நிறைவான நம்பிக்கை.
ஒரு தடவை கூட சொல்லுங்க.
ஒரு தடவை கூட சொல்லுங்க,
தக்க பலன்,
தக்க பலன்,
தக்க பலன்,
நிறைவான பலன்,
நிறைவான பலன்,
நிறைவான பலன், நிறைவான
நிறைவான பாதுகாப்பு,
நிறைவான பாதுகாப்பு,
பாதுகாப்பு, நிறைவான
நிறைவான சுகம்,
நிறைவான சுகம்,
சுகம்,
நிறைவான நம்பிக்கை.
நம்பிக்கை.
நிறைவான நம்பிக்கை.
இத்தனையும் உள்ளது ஒரே ஒரு இடத்துல. எங்க தெரியுமா?
உள்ளது ஒரே ஒரு இடத்துல எங்க தெரியுமா?
அவருடைய செட்டைகளின் கீழ் வந்த உனக்கு. இனி இனி ரெண்டு நிமிஷம் கை தட்டி ஆண்டவர் ஆராதிக்க போறோம்.
கீழ் வந்த உனக்கு இனி இனி ரெண்டு நிமிஷம் கை தட்டி ஆண்டவர் அத்தனை பேரும்
அத்தனை பேரும் கண்ணை மூடணும், அத்தனை பேரும் கண்ணை மூடணும், அத்தனை பேரும் வாயை திறக்கணும். ஹல்லேலூயா. பலவீனர்களுக்கு பலன் வருகிறது.
பலன் வருகிறது.
காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு தக்க பலன் வருகிறது.
பலன் வருகிறது.
அந்தகார வல்லமைகள் உடைகிறது.
வல்லமைகள் உடைகிறது.
உன் குடும்பத்தை சுற்றி தெய்வத்தினுடைய பாதுகாப்பு வளையம் வந்து இறங்குகிறது. உன்னை பிடித்திருக்கிற பலவீனத்தின் கட்டுகள் இப்பொழுது உடைஞ்சு தெறிக்கிறது. இதுவரை உலகத்தில் எங்கேயும் இல்லாத ஒரு புதிய நம்பிக்கை ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். கைதட்டி ஆண்டவரை உயர்த்துங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கவனிங்க,
கவனிங்க,
கவனிங்க, கவனிங்க. நாம ரொம்ப காரியங்கள் ரொம்ப காரியங்கள் தியானிக்கணும்.
கவனிங்க, கவனிங்க. நம்ம ரொம்ப காரியங்கள் ரொம்ப காரியங்கள் தியானிக்கணும்.
கொஞ்சம் நீங்க கவனிங்க.
கொஞ்சம் நீங்க கவனிங்க.
அப்புறம்.
அப்புறம்.